சினிமா, அரசியல் இந்த ரெண்டை தவிர மற்ற நாட்டில் என்னென்ன நடக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோக்களே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்கை கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. ஒரு ஃபேஸ்புக் பேஜ் ஓப்பன் ஆகும். அதை லைக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு உடனுக்குடனே சினிமா, அரசியலை தவிர நாட்டில் வேற என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க, நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு கடந்த 24ஆம் தேதி இரவு அவசரமான அழைப்பு ஒன்று வந்தது. அதில் பேசிய பெண் ஒருவர் தன்னை ஒருவர் அடித்து உதைத்து செல்போனை உடைத்து விட்டதாக கூறியுள்ளார். பிறகு காவல் கட்டுப்பாடு அறையில் இருந்த போலீசார் சம்பவம் குறித்து தேனாம்பேட்டை போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். அதன்படி போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை நடத்தினார்கள். அப்போது அந்த இளம்பெண் ஒருவர் போதையில் மயங்கிய நிலையில் பேச முடியாத நிலையிலும் இருந்தார். உடனே போலீசார் இளம்பெண்ணிடம் சம்பவம் குறித்து அவரது நண்பர்கள் உதவியுடன் எழுதி வாங்கி கொண்டனர். பிறகு இளம்பெண்ணை அவரது நண்பர்களுடனே அனுப்பி வைத்தார். பின்னர் சம்பவம் குறித்து போலீசார் கூறியது என்னவென்றால், கோவையை சேர்ந்தவர் ராதா, வயது 27, இவருடைய பெயர் மாற்றப்பட்டுள்ளது. இவர் ஒரு டிப்ளமோ இன்ஜினியர். இவர் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு சென்னையில் வேலை செய்து வந்துள்ளார். அதே நேரம் நட்சத்திர ஓட்டல்களில் நடக்கும் சின்ன சின்ன நிகழ்ச்சிகளையும் ராதா செய்து வந்துள்ளார். அப்போது நட்சத்திர ஓட்டலில் நடந்த நிகழ்ச்சியில் நண்பர்கள் மூலம் பெரம்பூரை சேர்ந்த மயிலாப்பூர் ராதாகிருஷ்ணன் சாலையில் ஐஸ்கிரீம் கடை நடத்தி வரும் அசன் ஃபெரோஸ்கான் என்பவருடன் நட்பு ஏற்பட்டுள்ளது. அசன் தனக்கு தெரிந்த நிறுவனத்தில் வேலை வாங்கி தருவதாகவும் கூறியுள்ளார். ஒரு கட்டத்தில் நட்பு காதலாக மாறி இருவருமே பல இடங்களில் சுற்றி வந்துள்ளனர். அசான் போதை பழக்கத்திற்கு அடிமையானவர். அவர் போதைப் பொருட்கள் பயன்படுத்தும் போது தனது காதலியான ராதாவுக்கும் கொடுத்துள்ளார். ராதாவுக்கு போதை பிடித்திருந்ததால் அதை அவர் விரும்பி அசனுடன் தொடர்ந்து எடுத்து வந்துள்ளார். பின்னர் அசனுடன் தனியாக கணவன் மனைவி போல கடந்த 6 மாதங்களாக ராதா குடும்பமும் நடத்தி வந்துள்ளார். இதனிடையே அசனுக்கு திருமணம் நடந்து குழந்தைகள் இருப்பது ராதாவுக்கு தெரிய வந்தது. இதனால் இருவருக்கும் தகராறு ஏற்பட்டது. இருந்தாலும் ராதா போதைக்கு அடிமையானதால் அசானுடன் தொடர்பை விட முடியவில்லை. இதற்கிடையே ராதாவுக்கு வேறு ஒரு ஆண் நண்பருடன் தொடர்பு ஏற்பட்டது. இது அசனுக்கு பிடிக்கவில்லை. இதனால் இருவருக்கும் இடையே அடிக்கடி தகராறும் ஏற்பட்டுள்ளது. கடந்த 2 மாதங்களாகவே ராதா வடபழனியில் உள்ள ஆண் நண்பருடன் தனியாக வசித்து வருவதாக கூறப்படுகிறது. கடந்த 24ஆம் தேதி ராதாவின் தோழியின் பிறந்தநாள் விழா அடையாற்றில் உள்ள ஒரு நட்சத்திர ஓட்டலிலும் நடந்தது. அதில் அசானும் கலந்து கொண்டார். அப்போது ராதா தனது ஆண் நண்பருடன் நெருக்கமாக இருப்பதை பார்த்து அசன் ஆத்திரமடைந்து ஓட்டலில் உள்ள ஒரு கழிவறைக்கு அழைத்து சென்று கடுமையாக தாக்கி செல்போனை உடைத்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். இவ்வாறு போலீசார் தெரிவித்தனர். பின்னர் ராதா தனது காதலன் போதைக்கு தன்னை அடிமையாக்கி சித்திரவதை செய்வதாகவும் தேனாம்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன்படி போலீசாரும் சம்பவம் குறித்து அவரது காதலனான அசனிடம் விசாரணை நடத்தி வருகிறார்கள். மேலும் அசன் இது போன்ற பல பெண்களை ஏமாற்றியார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற செய்திகளை அப்டேட்டா உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் விரும்புனீங்கன்னா மறக்காம என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபேஸ்புக் மூலமா இது போன்ற வீடியோக்களை நீங்க உடனுக்குடனே பார்க்கணும் விரும்புனீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்முடைய ஃபேஸ்புக் சேனலோட லிங்கை கொடுத்துருங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜை நீங்க லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க. இனி யூடியூப் போலவே ஃபேஸ்புக்லேயே நம்ம வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்துடும். விருப்பம் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி.